சார் சார்ட் தெரியுதுங்களா சார் எல்லாத்துக்கும்?
Yes sir.
Okay done sir. So இது வந்து ஒரு now current chart, ஓகேவா sir?
Okay sir.
So இங்க வந்து 12ஆம் பாவம் எங்க உருவாகுதுன்னு தெரியுதா சார்? மீன லக்கணம் சார். 12ஆம் பாவம் மகரத்துல உருவாகுது, தெரியுதா sir?
Correct sir.
22.
27 டிகிரியில்.
சரி, 1ஆம் பாவங்கிறது சார் மீனத்தின் 1 டிகிரியிலிருந்து மேஷத்தின் 2 டிகிரி வரைக்கும் 1ஆம் பாவம் சார். 2ஆம் பாவம் என்பது மேசத்தின் 5 டிகிரி வரைக்கும் 1ஆம் பாவம். அப்ப 2ஆம் பாவம் எங்கிருந்து தொடங்குது? மேசத்தினுடைய 5வது டிகிரியிலிருந்து ரிஷபத்தின் 5வது டிகிரி வரைக்கும் இது 2ஆம் பாவம். சரிங்களா? இப்ப உதாரணத்துக்கு மேசத்திலேயே ஒரு டிகிரியில ஒரு கோள் இருந்தா அது 2ஆம் பாவத்தை சாராது, 1ஆம் பாவத்தை சாரும். ஓகேவா? இதுல யாருக்கு கன்ஃபியூஸ் இல்லையா சார்?
இல்ல சார்.
சார் புரியலங்க சார்.
இல்ல.
இன்னும் ஒரு தடவை சொல்லிருங்க சார்.
இப்போ மேசத்துல 2ஆம் பாவம் எங்க ஆரம்பிக்குதுங்க?
5:29க்கு அப்புறம் சார்.
5 பாகை 29 கலையில 2ஆம் பாவத்தோட ஆரம்ப புள்ளி.
5 9. ஆமாங்க சார்.
சோ அதுல -1 டிகிரி வேணா வச்சுக்கலாம். அதாவது 4:29 வரைக்கும் ஒரு பிளானட் இருந்தா அது 2ஆம் பாவத்தோட கனெக்ட் ஆகும்.
ஓகேங்க சார்.
ஆனா இப்போ 1வது டிகிரியிலேயே ஒரு பிளானட் இருந்தா அது 1ஆம் பாவமா 2ஆம் பாவமா? மேசத்துல
ஒண்ணாம் பாவங்க சார்.
1ஆம் பாவம்.
1ஆம் பாவம் தானே, கன்ஃபார்ம் தானேங்க?
ஆமாங்க சார்.
கன்ஃபார்ம்.
இதுல கன்ஃபியூஸ் இல்லையே?
இல்லைங்க சார்.
ஓகே. அப்போ ரிஷபத்துல ஒரு 2 டிகிரியில ஒரு பிளானட் இருந்தா அது 2ஆம் பாவமா 3ஆம் பாவமா?
ரெண்டாம் பாவங்க சார்.
2 டிகிரி 2ஆம் பாவம்.
2ஆம் பாவம். ஏன்னா 5:28 3ஆம் பாவம் ஆரம்பிக்குது. -1 டிகிரி வச்சுட்டாலும் 4:28 இருந்து 3ஆம் பாவத்தோட தாக்கம். கரெக்டுங்களா?
ஆமாங்க சார்.
சோ 3ஆம் பாவத்தோட எண்டிங் எங்கன்னா மிதுனத்தினுடைய 2 டிகிரி வரைக்கும். கரெக்டுங்களா?
கரெக்டுங்க சார்.
சரி. அப்போ 4ஆம் பாவத்தோட அளவுகள் எவ்வளவுன்னா 26 டிகிரி தான் வரும். கரெக்டா சார்?
கரெக்டுங்க சார்.
ஆமாங்க சார்.
ஏன்னா 2 டிகிரில இருந்து 28 டிகிரி வரைக்கும் தான் நாலாம் பாவம் இருக்கு. கரெக்டுங்களா?
Yes sir.
So இதுதான் நாலாம் பாவத்தோட அளவு. ஆனா ஒன்னாம் பாவத்தோட அளவு பாத்தீங்கன்னா 1 டிகிரில இருந்து 5 டிகிரினா ஆல்மோஸ்ட் எவ்வளவு வருதுங்க? 34 டிகிரி வருதுங்களா?
Yes sir.
இங்க மைனஸ் ஆகுறது, இங்க பிளஸ் ஆகுதா?
Yes sir.
So அப்ப இது எதனால ஏற்படுதுன்னா பூமியுடைய வட்டம் என்பது ஒரே மாதிரியான சீரானது கிடையாதுங்க.
Yes
so அந்த பிளக்சுவேஷனுக்காக தான் இந்த பாவ புள்ளிகள் மாறும். நாம பலன் எடுக்கிறதுக்கு சௌரியமா நம்ம பாரம்பரிய மெத்தேட்ல மீன லக்கணம் போட்டுட்டா கட்டத்துல இருக்கிறது எல்லாம் 1 2 3 4 12ன்னு எண்ணிட்டு வர்றது தவறு.
yes
அது சில நேரங்கள்ல சரியா வரும், பல நேரங்கள்ல சரியா வரா, பல நேரங்கள்ல சரியா வரும், சில நேரங்கள்ல சரியா வராது. புரிஞ்சுதுங்களா?
yes sir.
அப்போ மீன லக்கணத்துக்கு 29வது டிகிரியில ஒரு கோள் இருந்து நீங்க நாலாம் பாவத்தில் இருப்பதாக பலன் சொன்னீங்கன்னா அங்க தப்பா போய் அஞ்சாம் பாவத்துக்கு வேலை செய்யும். கரெக்டுங்களா?
Yes sir.
Okay. So அதே மாதிரிதான் அஞ்சாம் பாவம் மிதுனத்தின் 28ல இருந்து கடகத்தின் 27 வரைக்கும் இருக்கும்.
Yes yes sir.
இங்க சிம்மம் வந்து எந்த பாவத்துக்கும் அதிபதியும் அல்ல. புரியுதுங்களா சார்? சூரியனுக்கு இங்க ஆதிபத்திய பலனே வராதுங்க.
Yes sir. Yes sir.
மீன லக்கணத்துக்கு 6ஆம் ஆதிபத்தியம் கடகம் வந்துருது, 7ஆம் ஆதிபத்தியம் கன்னி வந்துறதுனால சிம்மத்துக்கு எந்த ஆதிபத்தியமும் வராது. அவர் எப்பவுமே இங்க காரகமா மட்டும்தான் செயல்படுவார்.
ஓ
கரெக்டுங்களா?
கரெக்டுங்க சார். கரெக்ட்.
சார் இது கொஞ்சம் சொல்லிருங்க சார், புரியல. சூரியன் வந்து
எந்த ஆதிபத்தியம் வராதுங்க சூரியனுக்கு.
7 டிகிரில இருக்காருங்க சார்.
ஆமாமா. 6ஆம் வீட்டுக்கு அதிபதி யாருங்க? இந்த சார்ட்ல 6ஆம் வீட்டு அதிபதி யாரு?
புதன். புதன்.
இல்லைங்கம்மா, 6ஆம் வீட்டு அதிபதி
Chandran.
சூரியன்.
அது
Chandran sir.
இல்லைங்கம்மா, சந்திரன் தான் 6ஆம் வீட்டு அதிபதி.
சந்திரன் சார்.
அதாவது கடகத்துல 6ஆம் பாவம் விழுந்தா, அது அந்த வீட்டின் அதிபதி கடகத்தில் இருந்துச்சுன்னா, 6ஆம் பாவம் விழுந்துச்சுன்னா சந்திரன் தான் அதிபதி.
Yes sir.
ஆ ஆ ஆமாங்க சார்.
இப்போ 7ஆம் அதிபதி யாரு?
சூரியன்.
சூரியன்.
புதன்.
இல்லைங்க, 7ஆம் அதிபதி.
புதன்.
3 6
புதன்.
புதன்.
7ஆம் அதிபதி யாருங்க?
புதன்.
புதன் சார்.
புதன். அப்போ 6க்கு அதிபதி கடகம் வந்துருது, சந்திரன் வந்துடுறான். 7க்கு அதிபதி புதன் வந்துடுறான்.
புதன்.
அப்ப இங்க வேலையே இல்லையே.
4 7.
இது பூமத்திய ரேகையில பிறந்திருந்தா இந்த பிரச்சனை வராது. சரிங்களா? பூமத்திய 0 பாகையில பிறந்தா வராது. Hello sir,
Yes sir.
Yes sir.
கன்ஃபியூஸா இருக்கா?
Sir, இதுக்கு சூரியனுக்கு இப்ப ஆதிபத்தியம் கிடையாது, கரெக்டா சார்?
இல்ல சார்.
எஸ்.
சரி சார்.
சூரியத்துக்கு ஆதிபத்தியம் இல்லை. சரி, இப்போ ஒவ்வொரு ஆதிபத்தியமா பார்த்தலாங்களா? இப்ப ஒன்னாம் அதிபதி யாருங்க?
பார்க்கலாங்க சார்.
குரு.
குரு சார்.
ரெண்டாம் அதிபதி யாரு?
செவ்வாய்.
செவ்வாய்.
மூணாம் அதிபதி யாரு?
சுக்கிரன்.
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 நாலாம் அதிபதி?
புதன்.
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 அஞ்சாம் அதிபதி?
புதன்.
புதன்.
சந்திரன்.
புதனுங்க.
சந்திரன்.
புதன்.
சந்திரன் சொன்னீங்களே, சந்திரன் நாலாம் அஞ்சாவது வீடு எங்க ஆரம்பிக்குதுங்க?
கடகத்துல இருக்கு.
இல்லைங்க, அஞ்சாம்
கடகத்துல.
இல்லைங்க.
வீட்டினுடைய ஆரம்ப புள்ளி எங்க விழுகுதுங்கன்னு?
2.14 டிகிரிங்க சார்.
மிதுனத்துல விழுகுதுங்க சார்.
28.38ங்க.
மிதுனத்துல விழுகுதுங்க சார்.
ஆமாங்க சார். 20.
மிதுனத்துல விழுகுதுங்க.
ஆ.
ஆமாங்க சார்.
அப்ப அஞ்சாம் வீட்டதிபதி யாரு?
புதன்.
புதன்.
ஆறாம் வீட்டதிபதி?
சந்திரன்.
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 ஏழாம் வீட்டதிபதி?
புதன்.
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 எட்டாம் வீட்டதிபதி?
சுக்கிரன்.
அது கன்ஃபியூஸ்ல எல்லாத்துக்கும்
சுக்கிரன்.
சுக்கிரன்.
ஒரே மாதிரி வந்துடும். ஒன்பதாம் வீட்டதிபதி?
செவ்வாய்.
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 10 குடையவர்?
குரு.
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 11 குடையவர்?
குரு.
சந்திரன்.
12 குடையவர்?
குருதான்.
சனி.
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 அவ்வளவுதான். இந்த இடத்துல வந்து நாம இந்த டிகிரி வைஸ்ல பாக்குறதுலதான் உங்களுக்கு கன்ஃபியூஸா இருக்கும். நம்ம பழக்கத்துல என்ன பண்ணிட்டோம்னா, மீன லக்கணம்னா 2 குடையவன் செவ்வாய், 3 குடையவன் சுக்கிரன், 4 குடைய புதன், 5 குடைய சந்திரன், 6 குடையவன் சூரியன், 7 குடையவன், கன்ஃபியூஸே இல்ல. கொஞ்சம் ஈஸியா எடுக்கிறதுக்கு சௌரியமா இருக்குன்னு தோணும். ஆனா அது வேலை செய்யாது. அக்யூரிசியா பலன்கள் சொல்ற இடத்துல இங்க சூரியன் நோயோ கடனோ கண்டமோ தராம போயிடுவாரு. அப்போ உங்களுக்கு தப்பான பலன்கள் வடிவமைச்சிடும். புரியுதுங்களா சார்?
சூப்பருங்க சார்.
ஆனா பாவத்துல 6ல இருக்காரு, கரெக்டுங்களா?
சூப்பர் சார், புரியுதுங்க.
கரெக்டுங்க சார்.
ஆமாங்க சார்.
ஆமா சார்.
சரி, இப்ப ஒன்னாம் பாவத்துல யாரெல்லாம் இருக்காங்க?
ராகு.
ரெண்டாம் பாவத்துல?
சந்திரன்.
சந்திரன் மாந்தி.
மூணாம் பாவத்துல?
சந்திரன்.
குரு செவ்வாய்.
குரு செவ்வாய்.
குரு செவ்வாய்.
நாலாம் பாவத்துல யார் இருக்கா?
யாரும் இல்லை சார்.
அஞ்சாம் பாவத்துல?
யாரும் இல்லை சார்.
புதன்.
யார் அஞ்சாம் பாவத்துல?
யாரும் இல்லைங்க சார்.
யாரோ புதன் சொன்னாங்க,
நான் சொன்னேங்க சார்.
கரெக்டுங்களா? அஞ்சாம் பாவத்துல புதன் இருக்காரா?
இல்ல, அவர் 4ஆம் பாவத்துல இருப்பாருங்க சார்.
இல்லை
யாருங்க?
இல்ல.
இல்லை இல்லை இல்லை.
4 5ஆம் பாவத் 4, 5, 6
புதன் எங்க இருக்கிறாருங்க?
ஆறாம் பாவத்துக்கு.
6ஆம் பாவத்துல இருப்பாருங்க சார்.
ஓகே. நாலாம் பாவத்தோட அளவு 2 to 28 தானே மிதுனத்துல?
ஆமா, ஆமாங்க சார்.
எஸ்
அஞ்சாம் பாவத்தோட அளவு 28 to கடகத்துல 27 வரைக்கும் தானே?
எஸ்
ஆமாங்க சார்.
அப்ப ஆறாம் பாவத்துல தானே புதன் இருக்கிறாரு?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
சரி, ஆறாம் பாவத்துல வேற யாரெல்லாம் இருக்காங்க?
புதன், சூரியன், சுக்கிரன்.
சூரியன், சுக்கிரன், புதன்.
Okay okay, correct. ஏழாம் பாவத்துல?
கேது சார்.
கேது.
கேது.
12ஆம் பாவத்துல?
சனி.
சனி சார்.
சனிங்க சார்.
இத நல்லா தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க, பலன் சொல்றதுல ஈஸியா சொல்லிடலாம்.
ஓகேங்க சார்.
பலன் சொல்றது ஈஸியா சொல்லிடலாம். இந்த குரு செவ்வாய் சேர்க்கைங்கிறது மாறாதுங்க எப்பவுமே.
சரி, இப்போ ஏழாம் பாவம், இப்போ ஒரு மேரேஜ்ன்னு பாக்குறோம். ஏழாம் பாவம்னு பார்த்தோம்னா இப்ப ஏழுல கேது இருக்காருன்னு தான் சொல்லணும். சூரியனை கனெக்ட் பண்ண மாட்டோம்.
இங்க எது கனெக்ட் பண்றோம்? ஏழுல சூரியன் இருந்தாதான் கனெக்ட் பண்ண முடியும்.
அதான் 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 சரி. இப்போ நம்ம இங்க பார்த்தோம்னா இப்படி இருக்கிறனால சொல்றேங்க சார்.
ஆமா ஆமா, சரிங்களா? இப்ப இத நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆனா போதும் சார்.
ஓகேங்க சார்.
சோ ஆரம்பத்துல நமக்கு பழகறக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும், கன்ஃபியூஸா இருக்கும். சோ நாம வந்து ஏன் ஈஸியா வந்து 1 2 3 4 எண்ணி பொட்டி எண்ணி பொடி போயிடலாமான்னு தோணும். ஆனா துல்லியமா சில பலன்கள் நடக்கிற இடத்துல நம்ம சொல்றது தப்பா போயிடும். ரைட் வே எடுத்துட்டோம்னா ஆரம்பத்துல இருந்து இந்த டிகிரி ஃபாலோ பண்ணி பழகிட்டீங்கன்னா ஈஸியா உங்களால டக்கு டக்குன்னு பலன் சொல்ல முடியும். இதுவே நான் ஒரு 5 நிமிஷம் ஒரு அரை மணி ஒரு 20 நிமிஷம் கூட்டுறேன், உங்களுக்கு இந்த குழப்பம் எல்லாம் வரவே வராது. இப்ப உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷன் இருக்குமா? இப்போ 1 குடையவன் யாருங்க?
சனி.
சனி பகவான்.
சரிங்க சார்.
சனிங்க சார்.
2 குடையவன்,
சனிங்க சார்.
குரு,
குரு.
3 குடையவன்,
குரு.
செவ்வாய்.
4 குடையவன் சுக்கிரன், 5.
செவ்வாய்.
ஈஸியா அப்படியே கொட்டி ஒரு இதுலயும் மாறாம வந்துருச்சா?
ஆமாங்க Sir.
Yes sir.
So இது வந்து பிரச்சனை இல்லை நம்மளுக்கு, சரிங்களா?
சார்
இப்ப என்னன்னா உங்களுக்கு என்ன புரியுது? பார்டர்ல ராசியினுடைய பார்டர்ல லக்கணம் விழுகிற குழந்தைக்கெல்லாம் நாம பாகையை பார்க்காம விட்டுட்டா என்ன வரும்? தப்பான கணிதத்தை கொடுத்துருவோம். புரியுதுங்களா?
புரியுதுங்க சார். ஸோ மோஸ்ட்லி அந்த பார்டர் அந்த 10 20 நிமிஷம் 15 நிமிஷத்துல தான் இந்த அதிகமா வருதுல.
ஆமா. இது இப்பவே இது இப்ப இது உங்களுக்கு ஓகேவா? இது வந்து நாம கோயம்புத்தூர் போட்டிருக்கோம், சரிங்களா சார்?
Okay sir.
இப்ப நான் வந்து வேற ஒரு யூரோப்ல ஒரு பிளேஸ் போடுறேன்.
ஹீட்டர். ஹீட்டர்.
இப்ப மாறுது, பாவம் எல்லாம் மாறி இருக்கு, தெரியுதா சார்? நான் வந்து லுத்துவேனியா போட்டிருந்தேன்.
ஆமா சார்.
லுத்துவேனியாவுல அல்டியூஸ் அப்படின்னு ஒரு ஊர் போட்டிருக்கேன்.
புரியுது சார்.
தெரியுதா சார்?
தெரியுதுங்க சார்.
இப்ப வந்து பூமத்திய ரேகையிலிருந்து ரொம்ப தள்ளி போன ஊருக்கு எடுத்திருக்கிறோம் கணிதம், கரெக்டுங்களா?
கரெக்டுங்க சார்.
யூரோப்ல தான் அந்த லித்துவேனியா இருக்கு சார். அது வந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய பூமத்திய ரேகையில இருந்து ஒரு 30-35 டிகிரி தள்ளி போயிடுச்சு. சோ அதனால இந்த பாவங்கள்லாம் கதை கதைன்னு மாறுது. அப்போ நீங்க இந்தியாவுல சவுத் இந்தியாவுல ஜாதகம் பாக்குற வரைக்கும் உங்களுக்கு குழப்பம் பெருசா வராது.
புரியுதுங்க
நீங்க பார்டர்ல லக்கணம் பிறந்தவங்களுக்கும் அல்லது இந்தியாக்குள்ள சவுத் இந்தியாவுல பாக்குற போது பிரச்சனை வராது, கரெக்டுங்களா? ஆனா இப்ப குழந்தை பிறக்கிற ஜாதகங்கள்லாம் நார்த் வட அமெரிக்காவுல பிறக்கிறாங்க, சைனாவுல பிறக்கிறாங்க, சோ யூரோப்ல பிறக்கிறாங்க.
கரெக்டுங்க சார்.
அப்ப அவங்களுக்கெல்லாம் நீங்க ஜாதகம் பாக்குறது இந்த பாகை மெத்தேட் இல்லைன்னா உங்களால தொழில் பலன் சொல்றது தோத்துரும், கரெக்டுங்களா?
கரெக்டுங்க சார்.
Correct sir.
So ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்களா?
புரியுதுங்க சார். சார் ஒரு சின்ன
சோ நாம சயின்ஸை பர்ஃபெக்டா பயன்படுத்துறோம், கால்குலேஷனை கரெக்டா பயன்படுத்துறோம். இங்க நமக்கு தோல்விகள் வந்து நாம சொல்ற இடத்துல எங்கேயும் தோல்விகள் வராது. சோ அதனால இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி பழகிட்டீங்கன்னா ஈஸியா பலன் சொல்ல ஆரம்பிச்சிடலாம்.
சார் ஒரு சின்ன டவுட் சார். இது ஜஸ்ட் தாட் தான். இப்போ இந்த பாவத்தை பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் வந்து ரொம்ப அதிகமான அளவு வச்சிருக்குல்ல சார்.
ஆமா,
நான் ஸோ அது வந்து நம்ம ஜாதகத்துல பாவ கொடுப்பனையில ஏதாவது இம்பாக்ட் பண்ணுமா?
இல்ல அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை sir.
Okay okay sir. Just ஒரு அந்த கோள்கள் இருக்கிறதுக்கு மட்டும் கால்குலேட் பண்றேன்.
இல்ல புரிஞ்சது. ஏழாம் பாவம் அகலமா இருந்ததுன்னா பலன்கள் மாறுமான நிச்சயமா அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை.
சரிங்க சார். ஆனா கோள்கள் நிறைய கோள்கள் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல.
ஆமா, கோள்கள் இருக்கிறதுக்கு விளைவுகள் இருக்கு.
Correct correct. Thank you sir.
Okay,
அது போல மூணாம் பாவகம் ரொம்ப கம்மியா இருக்கு சார்.
ஆமா சார். வெறுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 18 டிகிரி மட்டும் தான் மூணாம் பாவம்.
18 18 டிகிரி மட்டும்தான் மூணாம் பாவம்.
ஆமா, அதுல கம்மியா இருக்கறனால பலன்கள் வேறுபடாது. அந்த பிளானட் இருக்கிறத வச்சுதான் டிசைடிங் ஆகும்.
சரிங்க சார், சரி.
ஸோ இங்க என்ன பிரச்சனைங்கிறது, நம்ம சவுத் இந்தியாவுல பிறக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வராது சார். ஒண்ணு, பார்டர்ல பிறக்கிறவங்களுக்கு தான் இந்த காம்பினேஷன் பிரச்சனை வரும். அப்ப மிடில்ல ஒரு 10 லக்கணம் வந்து 10 பாய்க்கு மேல விழுந்துட்டா நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அந்த பொட்டி எண்ணி அப்படி சொல்லிடுற மாதிரி சொல்லிட்டு போலாம். பார்டர்ல பிறக்கிற குழந்தைக்கு, அந்த ராசியினுடைய எட்ஜில ராசியினுடைய கடைசியில பிறக்கிற குழந்தைகளுக்கு கண்டிப்பா இந்த பாகையை கட்டாயம் ஃபாலோ பண்ணும். இந்தியாவுல சவுத் இந்தியாவை தாண்டி ஹைதராபாத், டெல்லி எல்லாம் மேல போக ஆரம்பிச்சுட்டா கண்டிப்பா இந்த கால்குலேஷன் நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
சோ அந்த ராசி மட்டுமே லக்கணமா வச்சுட்டு மத்த பாவம் என்றது கரெக்டா வராது சார்.